ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், நான் தான் உங்கள் கிராமத்து பொண்ணு jothi. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, எங்கே jothi இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் தெளிவாக ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸ்டார்டிங்லேருந்து இந்த செகண்ட் வரைக்கும் நான் என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எங்கே இருக்க ஆஃபீஸு எல்லாமே அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் அதையும் மீறி ஒரு சில பேர் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு தவறாகவே கன்வென்ட் பண்ணிட்டு போயிட்டே தான் இருக்கீங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நான் நிறைய டைம் video அப்டேட் பண்ணிட்டு தான் இருந்தேன். கடைசியாக ஒரு video போட்டேன். என்னன்னா, நான் இனிமேல் video பண்ணவே மாட்டேன், நான் வீடியோக்குள்ளே வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வீடியோக்குள்ளே வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கும் ஒரு காரணம் சொல்கிறேன், என்னன்னு கேட்டுங்க. ஏன்னா நிறைய பேர் அசிங்கமாக திட்டிகிட்டே இருக்காங்களே, என்னடா இது அப்படின்ற மாதிரி நான் video விட்டே போகணும்னு நினச்சேன். ஆனால் அதுலேயும் கமெண்ட் படிக்கும்போது தான் நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதில் நிறைய பேர் சொன்னது என்ன தெரியுங்களா, மறைய நின்று உன்னை பற்றி பேசுகிறவங்களுக்காக பயந்து போயிட்டு நீ ஏன் video விட்டு வெளியில் போகிற, அவங்களால உனக்கு என்ன ஒரு வேளை சாப்பாடு வரப்போதா, இல்லை என்ன காசு பணம் கொடுத்து உதவ போகிறாங்களா, இல்லை உங்கள் வீட்டில் அடுப்பு எரியாத நின்னுடுமா, அவங்களுக்காக நீ ஏமா இவ்வளோ மக்களை விட்டு போகிறாங்க, நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் கெட்டவங்க 4 பேருக்காக நீ ஏன் போகிறேன்னு சொல்லி நிறைய மெசேஜ் வந்துகிட்டே இருந்து, நிறைய கால்ஸ் வந்துகிட்டே இருந்து. அதனால தான் சரி ஓகே, நல்லவங்க நிறைய பேர் இருக்கும்போது நம்ம ஏன் video விட்டு போகணும் தான் நான் திரும்ப வீடியோக்குள்ளே வந்தேன். இதுதான் காரணம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோட ஃபோன் நம்பர் வந்து நான் ஆட் பண்ணியிருந்தேன். ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், அதில் அது எதுக்காக ஆட் பண்ணணும்னு யாருக்குமே தெரியல. நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். சினிமா மூவி எடிட்டிங் ஆஃபீஸ் வச்சுருக்கேன். அது உங்களுக்கான தேவையான எடிட், டிஐயாக இருக்கட்டும், கலர் கரெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை ஆல்பம் சாங்கு, மூவி, எந்த எடிட் ஆனாலும் நாங்கள் குறைஞ்ச பட்ஜெட்டில் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃபோன் நம்பர் கான்டாக்டாக கொடுத்துருந்தேன். அப்புறம் ப்ரொடியூசர் யாராவது இருந்தால் ஷார்ட் ஃபிலிம், வெப் சீரிஸ் எடுக்கிற ஐடியா இருந்தீங்கன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கான்டாக்ட் நம்பரும் அக்கௌண்ட் நம்பரும் தெளிவாக போட்டிருந்தேன். ஆனால் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு சில பேர் வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த என்னுடைய ஃபோட்டோ வச்சு என்னோடய ஃபோன் நம்பரை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய அண்ணாங்க கால் பண்ணி கேட்டாங்க. அண்ணா, நான் தவறான பொண்ணு கிடையாது, யாரோ ஒரு சில பேர் அது மாதிரி நம்பரை வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். தயவு செஞ்சு ஒரு video பாருங்க. என்னோட video நிறைய இருக்குது. ஆடு வளர்த்த காலத்துலேருந்து இந்த செகண்ட் வரைக்கும் நிறைய video அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். தவறாக புரிஞ்சிக்காதீங்க. எதையும் நம்ம கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்ன்னு சொல்லுவாங்க, தீர விசாரிப்பதும் மெய்ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒருத்தவங்களை பற்றி ஒருத்தவங்க புரிஞ்சிக்காத யாரும் பேசாதீங்க. இந்த video போடுறதால அதுவும் ஒரு ஒர்க்கு மாதிரி தான். நீங்கள் இப்போ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனால் தான் அதில் சம்பளம், சேலரி அப்படின்ற மாதிரி. அதுவும் எங்களுக்கு கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வீடியோ இன்றைக்கி இந்த video பேசிகிட்டு இருக்கேன். அதோட கஷ்டம் எனக்கு தான் தெரியும், அங்கே video எடுத்துகிட்டு இருக்க அவங்களுக்கு தான் தெரியும், சரிங்களா? அதனால யாரையும் புரிஞ்சிக்காத வார்த்தைகளை விடாதீங்க. எல்லார் வீட்லேயும் பெண்கள், அக்கா, தங்கச்சி, அம்மா எல்லாருமே இருப்பாங்க. அதை வந்து அதையும் அசிங்கமாக பார்க்காதீங்க, தவறாக எடுத்துக்காதீங்க. நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, பை பாய். டண்டடை. நான் உங்கள் jothi.